Welcome to TNpsc tutors. ரீசெண்டாக நடந்த குரூப் 2A எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒரு முக்கியமான கொஷின் தான் பார்க்க போகிறோம். ஸோ பஞ்சாயத்து ராஜ்னாலே இந்த கொஷின் இல்லாமல் கொஷின் பேப்பரே இருக்காது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பஞ்சாயத்து ராஜுடைய முக்கிய குழுக்கள். ஸோ இந்த வரிசை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வந்து மாற்றி மாற்றி கொடுத்து முறைப்படுத்த சொல்லி அடிக்கடி எக்ஸாமில் கேட்டுட்ருக்காங்க. ஸோ இதில் முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது பல்வந்த் ராய் மேத்தா குழு. இது வந்து 1987இல் போடப்பட்டது. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மூன்றடுக்கு பஞ்சாயத்து அமைப்பு முறையை வந்து ரெஃபர் பண்ணுறாங்க. அது என்னென்னா கிராம ஊராட்சிகள், பஞ்சாயத்து சமிதி, ஜில்லா பரிஷத். ஸோ அடுத்ததாக பார்க்க போகிற முக்கியமான குழு வந்து அசோக் மேத்தா குழு. இது வந்து 1977 டு 1978. ஸோ இவங்க வந்து இரண்டடுக்கு பஞ்சாயத்து முறையை வந்து ரெஃபர் பண்ணுறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா அரசியல் கட்சிகள் எல்லாமே அனைத்து விதமான தேர்தல்களில் பங்கு பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக GVK Rao குழு 1985. ஸோ இவங்க வந்து திட்டக்குழுவால் உருவாக்கப்பட்ட ஒரு குழு. இந்த குழு வந்து வேரற்ற புற்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். வேரற்ற புற்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுற குழு வந்து GVK Rao குழு. பஞ்சாயத்து ராஜ் அமைப்புக்கு வந்து பஞ்சாயத்து சமிதி தான் தலைமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழு வந்து கோரிக்கை வைப்பாங்க. ஸோ அடுத்த முக்கியமான குழு வந்து LM Singhvi குழு 1986. ஸோ இவங்களுடைய குழு பரிந்துரையின் கீழே தான் 73 மற்றும் 74வது அரசமைப்பு சட்ட திருத்தம் கொண்டு வராங்க. 1992இல் நரசிம்மராவ் அவர்களுடைய ஆட்சியின் போது. ஸோ இது வந்து ஏப்ரல் 24 வந்து நடைமுறைக்கு வருது. அது பஞ்சாயத்து தினமாக கொண்டாடப்படுது. ஸோ இது பார்த்துக்கிட்டாக்க கிராமப்புற ஊராட்சிக்கு பகுதி 9இல் அட்டவணை 11இல் விதி 243லேருந்து 243 ஓ வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதே நகர்ப்புற உள்ளாட்சிக்கு 243 பியிலேருந்து 243 ZG வரைக்கும். ஸோ நம்மளுடைய தமிழ்நாட்டில் மெட்ராஸ் பஞ்சாயத்து சட்டம் எப்போ கொண்டு வரப்பட்டது அப்படின்னா 1958இல்.